உலகில் அனைவருக்குமே நீண்ட நாள் வாழ வேண்டும் மற்றும் நாம் இறந்த பின்பும் நம் புகழ் நிலைத்திருக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். பொதுவாக ஒருவர் இறந்த பின்பு அவரது உடல் அழுகி மக்கிவிடும். ஆனால் உலகில் இறந்த பின்பும் இன்னும் சில சடலங்கள் அப்படியே உள்ளது. இவற்றில் சில சடலங்கள் மக்களின் பார்வைக்காக பதப்படுத்தப்பட்டுள்ளன. இன்னும் சில சடலங்கள் இயற்கையாகவே பதப்படுத்தப்பட்டுள்ளன. இப்போது நாம் அந்த சடலங்களை பற்றிய சில சுவாரஸ்ய உண்மைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். இரண்டாம் ரேமேசஸ். இவர் எகிப்தியர்களின் இருபதாம் வம்சத்தின் போது பாரோவாக இருந்தவர். இவரது உடலை தோண்டி வெளியே எடுத்து சிடி ஸ்கேன் செய்து பார்த்ததில் தொண்டையில் முதுகெலும்பை தாக்கும் அளவில் ஆழமான வெட்டுக்காயம் ஏற்பட்டு இறந்திருப்பது தெரிய வந்துள்ளது. மூவாயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஜியோஹி இரண்டாயிரத்தி மூன்றில் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் சீனாவில் உள்ள மயானத்தை தோண்டிக் கொண்டிருக்கும் போது இந்த அழகிய மம்மி கிடைத்தது. இந்த சடலத்தின் கூந்தல், சருமம் மற்றும் கண் இமைகள் அப்படியே அழுகாமல் இருந்தது. மேலும் இந்த சடலமானது கம்பளி தொப்பி அணிந்து இருந்தது. ஜான் டொரிங்டன். இவர் ஒரு சிறுவயது அதிகாரி. இருபத்தி ரெண்டு வயதில் ஓர் ஆய்வு பயணத்தின் போது லெட் என்ற நச்சுப் பொருளால் மரணமடைந்தார். இவருடன் வேறு மூன்று அதிகாரிகளும் மரணமடைந்தனர். எனவே இவர்களை உறைந்த பனி பிரதேசத்தில் அடக்கம் செய்தனர். ஒரு நாள் இவர்களது உடலை தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் தோண்டி எடுக்கையில் இவரது உடல் மட்டும் அழுகாமல் அப்படியே அவர்களை கூர்ந்து பார்க்குமாறு இருந்ததாம். லேடி ஜின் சுஹி. சீனாவில் உள்ள ஒரு கல்லறையில் இருந்து தோண்டி எடுத்தபோது இந்த பெண்மணி இறந்து சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் இருக்கும் என்பது தெரிய வந்தது. இந்த பெண்மணியின் உடலில் உள்ள திசுக்கள் மிகவும் மென்மையாகவும் மூட்டுகள் வளையக்கூடியதாகவும் இருந்தது. மேலும் இந்த மம்மியின் முடி அப்படியே இருந்தது மற்றும் நரம்புகளில் ஏ வகை இரத்த பிரிவு இருந்ததும் தெரிய வந்தது. லா டான்செல்லா. இந்த மம்மி இறந்து சுமார் ஐந்தாயிரம் வருடங்கள் இருக்கும் என்று கூறப்படுகிறது. லா டான்செல்லா என்னும் இந்த மம்மி பதினைந்து வயதில் ஆழ்ந்த தூக்கத்தை தூண்டும் ஒரு சில போதைப் பொருள் கொடுத்து சூரியனுக்கு பிரசாதமாக புதைக்கப்பட்டார். அதிலும் இந்த மம்மி இன்கா என மக்களின் உடையணிந்து புதைக்கப்பட்டிருந்தது. டார்சோ இடிகிலோவ். இவர் பௌத்த சமயத்தை சேர்ந்தவர். இவர் தியான நிலையில் அமர்ந்து மந்திரம் ஜபித்துக் கொண்டிருக்கும் போதே இறந்துவிட்டார். இவர் இறப்பதற்கு முன் தன் சிஷ்யர்களிடம் தான் இறந்த பின் தன்னை புதைத்துவிட்டு சில வருடங்கள் கழித்து தோண்டி எடுக்குமாறு கூறினாராம். அப்படியே செய்ததில் அவர் சற்றும் அழுகாமல் அப்படியே இருந்தார். டோலண்ட் மனிதன். இந்த மம்மி இறந்து சுமார் இரண்டாயிரம் வருடங்கள் இருக்கும் என்று கூறப்படுகிறது. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களுக்கு எதிர்பாராத விதமாக கிடைத்த இந்த சடலம் சமீபத்தில் தான் இறந்திருக்கக்கூடும் என்று நினைத்தனர். ஏனெனில் அந்த அளவில் சடலமானது இருந்தது. ஆனால் ஆய்வு செய்ததில் இவர் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன் தூக்குமாட்டி இறந்ததாக தெரிய வந்துள்ளது. ஜீதா. ஜீதா ஒரு நல்ல மனம் மற்றும் கருணை உள்ளம் கொண்ட ஒரு ஞானி. இவர் உயிருடன் இருக்கையில் இவரை சுற்றி ஒரு மதப்பிரிவினர் இருந்தனர். இவர் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ரெண்டில் இருந்தார். முன்னூறு வருடங்கள் கழித்து அவரது உடலை தோண்டி பார்க்கையில் அவரது உடல் அழுகாமல் அப்படியே இருந்தது தெரிய வந்தது. தற்போது இத்தாலியில் இவரது உடல் மக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது.